அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். புனிதமிக்க இந்நிகழ்ச்சியின் தகுதிமிக்க தலைவர் வாப்பா நாயகம் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற கண்ணியத்திற்குரிய ஷேக நாயகம் அஸ்-சையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனி வல் ஹுசைனி தாமத் பரக்காத்துஹும் அல் ஆலியா அவர்களே, இங்கே வருகை புரிந்து இக்கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது உயிரிலும் மேலான நாயக கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமிக்க குடும்பத்தை சார்ந்தவர்களே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்க செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். என்னுடைய தலைப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதின் அவசியமும் மௌலிதுகளும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமிக்க மௌலிதை இப்பொழுது நாம் ஓதி ஹதீஸிலே இருக்குதுங்க. ஃபாஹர அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படித்தார்கள். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. கவிநடையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது அப்படிங்கிறது ஏதோ இன்றைக்கு நேற்று ஏற்பட்டதல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே நடந்தது. அதனாலதான் மௌலிது ஓதுவது என்பது ஒரு சுன்னத்தான காரியம் அப்படிங்கிறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிக்கிறாங்க. அதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரிக்கும் வகையிலே தாங்கள் போட்டிருந்த மேலங்கி எடுத்து போத்துறாங்க. இது ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ மௌலிதை ஓதக்கூடியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதையும் நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருது. நம்ம கூட வீடுகளில் நம்ம மௌலிது ஓதுவோம். அதற்கு சில ஆலிம் பெருமக்களையும் நல்லடியார்களையும் நம்ம கூப்பிடுவோம். அப்படி கூப்பிடும் பொழுது அவர்களுக்குன்னு சில மரியாதைகளை எல்லாம் நம்ம செய்வோம். அப்படி ஏன் நம்ம செய்யறோம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்கள். அன்னையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது அன்னைக்கு அது செய்யப்பட்டது, இன்னைக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி படிக்கும் பொழுது சாதாரணமா படிங்கன்னு சொல்லி இருக்கலாம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவ ஒரு மெம்பர் படி அமைச்சு கொடுக்கறாங்க, அதுல ஏறி நின்று படிங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழக்கூடியவர்களுக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மூலம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு படித்து முடித்த உடனே தாங்கள் போட்டிருந்த மேலங்க எடுத்து ஏன் போத்துறாங்க, அதன் மூலம் கண்ணியம் செய்யறாங்க. அதனால இன்னைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மாலையை யாரெல்லாம் ஓதுவதற்கு வருகிறார்களோ அவர்களை நாம் கண்ணியப்படுத்துவதற்கு காரணம் அதுவும் ஒரு சுன்னத்தான வழிமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்து காட்டியது என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மௌலிதையெல்லாம் ஓதுறதுனால பல்வேறு பயன்கள் நமக்கு கிடைத்துக்கிட்டே இருக்குங்க. ஒன்னாவது என்ன, இறைவனுடைய கட்டளையை நம்ம நிறைவேற்றோம். இறைவன் சொன்னா உதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்தை எண்ணி பாருங்க. இன்னொரு இடத்துல இறைவன் சொன்னா அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இந்த உலகத்துல எவ்வளவு நிஅமத்துகள் இருக்குதுங்க. செல்வம் ஒரு நிஅமத்து தான், குழந்தைகள் ஒரு நிஅமத்து தான். ஆனா ஈடு இணையற்ற ஒரு நிஅமத்தை இந்த உலகத்துல நம்ம பெற்றிருக்கிறோம் சொன்னா அதுதான் நமது உயிரினும் மேலான நாயக கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக பெற்றது. இந்த ஒரு நியமத்துக்கு ஈடில்லை, இணை இல்லை. ஏன்னா மற்ற நியமத்து நமக்கு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாங்க. மற்ற நியமத்துகளெல்லாம் இருந்தால்தான் மறுமையிலே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ஆளுக்கு செல்வமே இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, அந்த நியமத்து இல்ல, மறுமையில வெற்றி பெற முடியும். இது ஒரு அளவுகோல் அல்ல. ஒரு அளவு குழந்தைங்கிற நியமத்து இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, ஆனாலும் அவர் மறுமையிலே வெற்றி பெற முடியும். இதுவெல்லாம் இருந்தால்தான் மறுமையில வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற அளவுகோல் எல்லாம் கிடையாது. ஆனா அதே நேரத்துல நமது உயிரிலும் மேலான நாயக கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கின்ற நியமத்தை நாம் பெறவில்லையானால் மறுமையிலே வெற்றி பெற முடியாது. காரணம் என்ன? நம்மை படைத்த இறைவன் யார்? நமக்கு சொல்லித் தந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்பொழுது நம்மகிட்ட இருக்குதுல உலக பொதுமறை அல் குர்ஆன் ஷரீஃப், மறுமை நாள் வரைக்கும் வழிகாட்டுகின்ற அருமறை வேதம் குர்ஆன், இதை நமக்கு வாங்கி தந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உயர்ந்த மார்க்கமான இஸ்லாத்தை நாம் இப்போது அடைந்திருக்கிறோமே, அது நமக்கு கிடைத்தது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறாங்க, இது குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமத்திஹி இஹ்வானா. அந்த அரபு மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க எல்லாம் ஒரு ஒருவருக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, பகைவர்களா இருந்தீங்க. அல்லாஹ் தஆலா உங்களோட உள்ளங்கள்ல அன்பு மலர்களை தூவினான். நீங்கள் அந்த இறைவனுடைய நிஅமத்தின் மூலமாகத்தான் சகோதரர்களாக மாறினீர்கள். ஃபஅஸ்பஹதும் பினிஅமத்திஹி இஹ்வானா, நீங்கள் சகோதரர்களாக மாறியது யாருனால? இறைவன் இறைவனுடைய நிஅமத்தின் மூலமாக. அந்த நிஅமத் யாருங்க? நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே. அந்த சண்டை போட்டு இருந்த மக்களுக்கு மத்தியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துதான் அந்த பகைமை உணர்வை அகற்றிட்டு சகோதரர்களாக மாற்றினார்கள். இறைவன் சொல்றான், இறைவனுடைய நியமத்தின் மூலமாகத்தான் நீங்கள் மாறினீர்கள். அப்ப அந்த நியமத்தை யாரு? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமத்தாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல. இறைவன் இன்னொரு இடத்துல கூட சொல்லி காட்டுறான்ல, லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன், திருத்தூதரை அனுப்பியதன் மூலமாக அந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறைவன் மாபெரும் நியமத்தை செய்து விட்டான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததே ஒரு நியமத்து தாங்க. இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய நியமத்தை எண்ணி பாருங்க, அல்லாஹ்வுடைய நியமத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இந்த உலகத்திலே ஈடு இணையற்ற நியமத்தை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அந்த நியமத்தை எண்ணி பார்க்க தாங்க இந்த மௌலிது சபை, அந்த நியமத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு தாங்க இந்த மௌலிது சபை. அப்ப இதை ஏன் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம்? நமது இறைவன் நம்மள்ட்ட எதை செய்ய சொன்னானோ அதை நிறைவேற்றுவதற்கு இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் சுன்னத்தான வழிமுறையா இல்லையா? இதை செய்தால் எவ்வளவு பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மௌலிது சபையை நம்ம நடத்தும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம். புத்தாடை புனைந்து வர்றோம், அதே போல மலர்களை கட்டுறோம், விளக்கு அலங்காரம் எல்லாம் செய்யறோம். காரணம் இதெல்லாம் என்னங்க? இதுவெல்லாம் நம்முடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. இப்படி மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவதுதான் ஒரு அடியாருடைய கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தா இருக்கிறாங்க. அப்ப இறைவன் சொல்லி காட்டுறான், ஃபபி குல் பி ஃபضலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி. நீங்க சொல்லுங்க மக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹ்வுடைய ஃபழ்ல் சிறப்பு வந்திருக்கிறது, ரஹ்மத்து வந்திருக்கிறது, அருட்கொடை வந்திருக்கிறது. ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அவர்களுக்கு கிடைத்திருக்கிற அந்த ரஹ்மத்தை அருட்கொடையை எண்ணி பார்த்து அவர்கள் தம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தட்டும். அப்ப இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுது? இறைவனுடைய ரஹ்மத்து வந்திருக்குது, அதை எண்ணி பார்த்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தணும். இப்ப அந்த ரஹ்மத்து என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது. அதையும் நம்ம குர்ஆனிலே பார்ப்போம். அதுக்கு ஒரு வசனம் நமக்கு விட தருதுங்க. அது என்ன? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் சொல்றான், உன்னை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி காட்டுங்கிறான். எப்படி வெளிப்படுத்தி காட்டுறது? அதை நாம் தான் செய்யறோம். இந்த மௌலிது சபைகளை ஓதுவது என்பது இறைவனுடைய கட்டளையை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு தான் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இறைவன் சொன்னா, இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமா இறைவனும் மலக்குமார்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்றாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, நீங்களும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க, சலாமும் கூறுங்க அப்படிங்கிறான். அப்ப இறைவன் இல்ல, இந்த சபையில நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்யறாங்க, அது நமக்கு தர்றான். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி அது என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஜ்தமிஉ மலவுன், ஒரு இடத்திலே ஒரு கூட்டம் ஒன்று கூடி, பாதுகும் அவர்களில் ஒருவர் துவா செய்கிறார், வயுமினுல் ஆகர் மற்றவர்கள் ஆமீன் கூறுகிறார்கள். இல்லா அஜாபஹுமுல்லா இறைவன் அந்த பிரார்த்தனையை உடனடியாக அங்கீகரிக்கிறான். ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸுங்க. இதுதாங்க கூட்டு துவாங்கிறது. ஒரு ஆள் துவா செய்யறது, இன்னொரு ஆள் ஆமீன் சொல்றது, இதுதான் கூட்டு துவா. இந்த கூட்டு துவா இருக்குது. இந்த கூட்டு துவாவுடைய பலனை இறைவன் யாருக்கு இல்லைன்னு ஆக்கி விட்டானோ அவங்க தான் இல்லை இல்லைன்னு மறுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த உலகத்துல ஒரு பலன் அல்ல இல்லைன்னு வச்சுட்டாலும் வச்சுக்கோங்களேன், அதை இல்லைன்னு மறுத்துட்டு இருப்பான். மறுமை ஒண்ணு உண்டு, அதுல பலன் இருக்குது. அந்த பலன் யாருக்கு இல்லையோ அல்ல அவனை மறுக்க மறுமையில கிடையாதுங்க, சொர்க்கமா கிடையாது சில மறுத்துட்டு இருப்பான். ஏன் அந்த நசீபு அவனுக்கு இல்லை, அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் இதுல கூடுதுவா இல்லை இல்லைன்னா அர்த்தம் கூடுதுவான நசீபு அவங்களுக்கு இல்லை, அதனாலதான் இல்லைங்கிறாங்க. ஆனா தெளிவாக இருக்கிறது. இப்ப பாருங்க, நம்மளாம் ஒரு கூட்டம் ஒண்ணு கூடணும், துவா ஓதுனாங்க, ஆமீன் சொன்னோம், அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது அப்படின்னு நாம் சல்லல்லாஹு சொல்றது. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் அந்த மௌலிது சபையில நாம் ஒன்று கூடியதான் நமக்கு கிடைக்கிறது. கூட்டு துவா இல்லைங்கிறவங்க கூட தொழுகையில சத்தம் போட்டு ஆமீன் போட்டு கூட்டு துவா செஞ்சு விடுறது, வெளியில வந்ததுதான் கூட்டு துவா இல்லை அப்படிங்கிறது. ஏன் சரியத்திலே இல்லை பிதத்துங்கிறது. தொழுகை சரியத்துல இருக்கா இல்லையா? சரியத்துல இருக்கு. அந்த தொழுகையில கூட்டு துவா இருக்கா இல்லையா? கூட்டு துவா இருக்கு. அப்படியே கூட்டுதுவா சரீரத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சத்தம் போட்டு ஆமீன் சொல்லி போட்டு தொழுகையில சும்மா வளர்ந்தாலே முடிக்கிறாரு, ஒரு உடனே ஆமீன் சத்தம் போட்டு சொல்லியாச்சு கூட்டுதுவா. வெளியே வந்தோடனே கூட்டுதுவா கிடையாது. சரி, என்னது கூட்டுதுவா தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க அவ்வளவு நேரம். அப்ப என்ன மார்க்கம் புரியல, அதனாலதான் காரணம். அப்ப ஒவ்வொரு இந்த மௌலிது மூலமாக நாம் அடைந்த பலன்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. அதே நேரத்துல இது ஒண்ணா கூடாதுன்னு சில பேர் சொல்றதுக்கு நேரடியாக ஆதாரம் கிடையாது. நம்ம எல்லாம் ஓதலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வச்சாச்சு, டைரக்டாவே இருக்கிறது.
விளங்காது, யாருக்கும் விளங்காது. நான் இருக்கிற இருக்கிறவங்க விளங்காது.
ஆனா கூடாது என்பதற்கு சுத்தி வளைச்சு வர்றது, சுத்தி வளைச்சு மூக்கு தோடுறது, இதுதான் வஹாபிகளுடைய பழக்கமும் வழக்கமும். இப்ப அந்த வகையில பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களே, யகூதி நசாராக்கள் அவங்களுடைய நபிமார்கள் எல்லாம் புகழ்ந்தாங்கல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து எப்படிலாம் அவங்க நசாராக்கள் புகழ்ந்தாங்களோ அந்த மாதிரி என்ன புகழாதீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி விட்டாங்க. அப்புறம் நீங்க அவங்கள புகழ்றீங்க. அதுலதான் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க, என்ன புகழாதீங்கன்னு சொல்லல, அவங்க சொன்னது மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க. அதுலயே வழங்குது என்ன உரிய முறையில ஓதானா வழங்குது. அவங்க சொன்ன மாதிரி சொல்லாதீங்க. அவங்க எப்படி சொன்னாங்க? குர்ஆனை பார்ப்போம், குர்ஆனை தான் எல்லாம் சொல்லி காட்டுறாங்கல்ல. அவங்க எல்லாம் வக்காலத்து யகூது உஸைர் இப்னுல்லாஹ், யகூதிகள் சொன்னாங்க உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் தேவகுமாரன்னாங்க. அதே போல நசாராக்கள் சொன்னாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்னுல்லாஹ் தேவகுமாரன் அப்படின்னாங்க. அப்படி அவங்க சொல்லவே இல்லையே. அல்லாஹ் என்ன சொல்லக்கூடாதுன்னு சொன்னானோ அதெல்லாம் சொல்லாம தான் இருக்கிறோம். எப்படி அவர்கள் சொன்னார்கள்ங்கிறது குர்ஆனிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி இன்றைக்கு எந்த இறை நம்பிக்கையாளர்களும் சொல்லவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஹதீஸை காமிச்சுக்கிட்டு மௌலித் ஓதாங்கன்னு சொல்வதற்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? அது போல இன்னொரு ஹதீஸை சொல்லுவாங்க, என்னன்னு கேட்டா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கும் பொழுது சிறுமிகள்லாம் படிச்சாங்களாம். இந்த ஹதீஸை மௌலிதுக்கு ஆதாரம். ஆனா அவங்க மறந்து விட்டு என்னமோ மௌலிது ஓதாரங்கிறது ஆதாரமா கொண்டு வராங்களாம். அந்த ஹதீஸ் பார்த்தா மௌலிது தான் ஆதாரமா இருக்கு. என்ன, அந்த சிறுமிகள்லாம் படிக்கிறாங்க.
படிக்கும் பொழுது பத்ர் யுத்தத்திலே ஷஹீதான சஹாபா பெருமக்களை புகழ்ந்து படிக்கிறாங்க. வலிமாருடைய மௌலிதுக்கு ஆதாரம் இந்த ஹதீஸ் தாங்க. ஏன்னா நான் பைத்து ஓதி தான் படிக்கிறாங்க அந்த சிறுமிகள்லாம். யார பத்ர் யுத்தத்துல ஷஹீதான சஹாபா பெருமக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலிது ஓதுறோம், கௌசநாயகத்துடைய மௌலிது ஓதுறோம், ஹாஜா மொய்னுதீன் சிஷ்தி ரலியல்லாஹு அன்ஹு, நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களுடைய மௌலிதெல்லாம் ஓதுறோமே. வலிமாருடைய மௌலிதுகளை ஓதுவதற்கு இந்த ஹதீஸ் தான் ஆதாரம். அப்படி படிச்சுக்கிட்டே வரும்பொழுது ஒரு சிறுமி சொல்லுது, வஃபீனா நபியுன், எங்களிடம் ஒரு நபி இருக்கிறார், யஅலமு மா ஃபீ கதின், நாளைக்கு என்ன நடக்கும் என்பது அவருக்கு தெரியும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, தஇ ஹாதிஹி, இதை விட்டுருமா, வகூலி பில்லதி குந்தி தகூலின், இது வரைக்கும் என்ன சொல்லிக்கிட்டு இருந்த, இது வரைக்கும் யார் படிச்சுக்கிட்டு வந்த அவங்களே படி, திடீர்னு என்ன புகழணும், அவங்களை புகழுது அப்படி போய்கிட்டே இருக்கட்டுமே வண்டி அப்படின்னு தான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. விடுங்கன்னாங்க. இந்த வஹாபிகள்லாம் பாத்தீங்கன்னா நாளைக்கு நடக்கிறது என்ன தெரியும் சொன்னதுனாலதான் விட சொல்லிவிட்டாங்க அப்படிங்கிற அப்படியா இருக்காங்க. தஐ ஹாதின்னு இருக்கு, என்னை புகழ்வதை விட்டு விடுங்கள், இதை விடுங்கன்னு தான் இருக்கு. அப்போ அவங்கள புகழ்ந்துட்டே வரும் பொழுது திடீர்னு என்ன புகழ தேவையில்லை, இது வரைக்கும் யாரும் புகழ்ந்தீங்க. அதான் வகூலி பின் பில்லதி குந்தி தகூலி, அதுல என்ன வழங்குது, இது வரைக்கும் என்ன படிச்சீங்களோ அதையே படிங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் எதை படிச்சாங்க? பத்ர் யுத்தத்துல ஷஹீதான சஹாபா பெருமக்களை படிச்சாங்க, அது படிங்கிறாங்க, என்ன போட விடுங்கிறாங்க. அது தப்புன்னு தானே என்ன சொல்லியிருக்கணும், இப்படி சொன்னது தப்புன்னு சொல்லியிருக்கணும். அப்படி இருக்குன்னு சொன்னாக்கா ஷிர்க். இன்னைக்கு ஒண்ணு அதான், எதுக்கு எடுத்தாலும் ஷிர்க் பட்டம் கொடுப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் வாயை திறந்துட்டாலே என்னதான் ஷிர்கு. அது இல்லைன்னு சொன்னா இன்னொரு வார்த்தை இருக்குங்க, பிஜாத்து. இந்த ரெண்டு வார்த்தையும் தான் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். அந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் கண்ணு இருந்துச்சு வச்சுக்கிறீங்க, அழுது புலம்பு இருக்கும், அவ்வளவு பாடுபடுது உங்ககிட்ட. மூச்சுக்கு முன்னூறு தடவை இந்த ரெண்டு வார்த்தையை தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூட யாரு எந்த வியாதியில போனாலும் சரிதான், ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு போற நோயாளியுடைய சட்டையை கலட்டுவாங்க, வாயில தெர்மாமீட்டர் வச்சு உட்கார வச்சிருவாங்க. இவ ஒரு ஆளு ஒருத்தர் வயிற்று வலின்னு போனாரு, அவருக்கு அந்த நிலைமை தான். ஒரு ஆளு போனாரு எனக்கு கண்ணு வலின்னு சொல்லி, அவருக்கு அந்த நிலைமை தான். ஒரு ஆள் போனாரு, டாக்டர் என் காலில் முள்ளு குத்திருச்சுன்றாரு, அவரை விடல, சட்டையை கலட்டி வாயில தெர்மாமீட்டர் வச்சு உட்கார வச்சுட்டாங்க. எல்லாம் வரிசையா உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆள் பக்கத்து வீட்டுல சொன்னாரு, என்னங்க கொடுமையா இருக்குது, காலில் முள்ளு குத்திருச்சான்னு சொன்னேன், என்னை இப்படி உட்கார வச்சுட்டாங்களே. அதுக்கு பக்கத்துல சொன்னாரு, உங்க நிலைமை பரவாயில்லைங்க, நான் லெட்டர் கொடுத்து வந்த போஸ்ட்மேனு என்னையும் இப்படி உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட்ங்கிற மாதிரி இந்த வஹாபிகள் எதுக்கு எடுத்தாலும் பாருங்க ஷிர்க் பிதா, இந்த ரெண்டை தான் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த மௌலிது ஓதுவதுங்கிறது சுன்னத்தான காரியம். அப்ப பிதஅத்துவாதிகள் யார் என்று கேட்டால் இந்த வஹாபிகள் தான் பிதஅத்துவாதிகள். ஏன்னா பிதஅத் என்பதற்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த இலக்கணம் என்ன? மன் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை ஒருவர் புகுத்தினால் அது மறுக்கப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
பிதாத்துக்கு சரியான விளக்கம் கொடுத்துட்டாங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு இந்த பிதாத்தை செஞ்சுட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டா வஹாபிகள் தான். ஏன் மார்க்கத்துல எதுவெல்லாம் இல்லையோ அதைத்தான் புகுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கவிநடையிலே புகழ்வதுங்கிறது இருந்துச்சு, அதை இப்ப நம்ம செய்யறோம், சுன்னத்தை செய்யறோம். இது கூடாது என்று சொன்னால் மார்க்கத்திலே இல்லாத ஒரு கருத்தை புகுத்துகிறார்கள் வஹாபிகள். அவருடைய கருத்து பிதாத்து, அப்படி புகுத்துகின்ற வஹாபிகள் பிதாத்துவாதிகள். அப்படி புரியணும் நம்ம. இப்படி ஒன்னால இரண்டு நிறைய இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே காண முடியும், நம்ம நம்புறோம், நம்ம சொல்றோம் அப்படித்தான். காரணம் என்ன? நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கல்ல, மன் ராணி ஃபில் மனாமி ஃபகத் ராணி, கனவிலே ஒருவர் என்னை கண்டால் அவர் என்னத்தான் பார்த்தாரு. ஃபைன்ன ஷைத்தான லா யதமஸ்ஸலு பிசூரதி, காரணம் ஷைத்தான் என்னுடைய உருவத்திலே வடிவெடுத்து வரமாட்டான். இது புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கனவிலே என்னை காண முடியும். அப்ப இது மார்க்கமாய் போச்சு. இந்த வஹாபி என்ன நம்ம சொல்றாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே காண முடியாதுங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருத்துக்கு மாற்றமான கருத்தை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கருத்து பிதஅத்து, அந்த கருத்தை கொண்டிருக்கிற வஹாபிகள் பிதஅத்துவாதிகள். அப்படி புரியணும். அதே போல பாருங்க, இறந்து போனவர்களுக்கு நம்ம வந்து யாசின் சூரா ஓதுறோம். காரணம் என்ன? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களின் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்க. அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இப்னு மாஜாவிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கிறதுனாலதான் இறந்து போனவங்களுக்கு நம்ம யாசின் சூரா ஓதுறோம். அப்ப இது சுன்னத்தான காரியம். ஆனா வஹாபி என்ன சொல்றாங்க, யாசின் சூரா ஓத கூடாது அப்படிங்கிறாங்க. மாற்று இல்லாத கருத்தை புகுத்துறாங்க. அப்படி புகுத்துகின்ற அவருடைய கருத்து தான் பிதாத்து. புகுத்துகின்ற அந்த வஹாபிகள் தான் பிதாத்துவாதிகள். உண்மையில் பிதாத்துவாதிகள் அவங்க தான். கலா தொழுகை உண்டு நம்ம சொல்றோம். காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹந்தக் யுத்தத்துல லுஹர் தொழுகை கலாவாகுது, அஸ்ர் தொழுகை கலாவாகுது, மக்ரிப் தொழுகை கலாவாகுது. இந்த மூன்று தொழுகைகளையும் இஷாவுடைய நேரத்திலே கலாவாக நிறைவேற்றினார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்னும் சொல்ல போனா செஞ்சே காட்டுறாங்க, உங்களுடைய நினைவு இருக்கும்போது தொழுகை விடுபட்டா அதை வந்து நீங்க கலா செய்யணும், செஞ்சு காட்டுறாங்க. நம்ம அந்த ஹதீஸை ஏற்றுக்கிட்டோம், சுன்னத்தை நம்ம பின்பற்றோம். ஆனா வஹாபி என்ன சொல்றாங்க, நினைவு இருக்கும் பொழுதே ஒருவன் தொழுகையை விட்டு விட்டால் அதை கதா செய்யக்கூடாது என்கிறார்கள். மார்க்கத்திலே இல்லாத கருத்தை இந்த வஹாபிகள் புகுத்துறாங்க. அப்ப அவங்க தான் பிதாத்துவாதிகள் அப்படின்னு புரியணும். அப்படி இருக்கும்போது நம்மளையே அவங்க பிதாத்துவாதிகள் ஏன் தெரியுமா சொல்றாங்க? அவங்க தப்பிக்கிறதா சொல்றாங்க. ஒருத்தன் திருடுனா மக்கள்லாம் வரட்டாங்க, கண்டுபிடிக்கிறதால வரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திருடன் பிடிங்க, திருட பிடிங்கன்னு திருடன்னு சேர்த்து சத்தம் போடுறான், திருட பிடிங்க திருட பிடிங்க. ஏன்னா அப்பதான் அவன் தப்பிப்பான் அப்படிங்கிறதுனால. உண்மையிலேயே பிதத்து செய்கின்ற வஹாபிகள் சுன்னத்தை பின்பற்றுகின்ற, சுன்னத்தை நடைமுறைப்படுத்துகின்ற நம்மளை பார்த்து பிதத்துவாதிகள் பிதத்துவாதிங்கிறாங்க. உண்மையிலேயே பிதத்துவாதிகள் அவர்கள் தான். அவங்க வந்து குர்ஆன் ஹதீஸ் பின்பற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனா குர்ஆனுக்கும் வஹாபியத்து கொள்கைக்கும் சம்பந்தமே கிடையாது. அதே ஹதீஸுக்கும் அந்த வஹாபியத்து கொள்கைக்கும் சம்பந்தமே கிடையாது. ரெண்டு பேர்ல தான் காட்டுவாங்க. ரெண்டு பேர்ல காட்டணும்னு அந்த இளைஞர்கள் நினைச்சாங்க, ஓஹோ குர்ஆனே ஹதீஸை தான் காட்டுறான்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்ல காட்டுறது என்னமோ கரெக்ட் தான், அது குர்ஆன் ஹதீஸ் அல்ல, ஒண்ணு இப்னு தைமியா, இன்னொன்னு வந்து முஹம்மது அப்துல் வஹாப். இந்த ரெண்டு பேருடைய கொள்கை தான் உங்களுக்கு சொல்ல போறாங்க. இதை நேரடியா சொன்னா இளைஞர்கள் அவங்க பின்னாடி நிப்பாங்களா? குதிகால் பெடரில் அடிக்க ஓடி போடுவாங்க. அதனாலதான் இந்த ரெண்டுன்னு காட்டிக்கிட்டு அவங்களுக்கு தெரியும், யாரு சொல்லுகின்ற அந்த வஹாபி ஆன்சாக்களுக்கெல்லாம் தெரியும் இந்த ரெண்டு யாரு, ஒண்ணு இப்னு தைமியா, இன்னொரு ஆளு முஹம்மது அப்துல் வஹாப். இதை வெளிப்படையா சொல்றது இல்லை இளைஞர்கள்ட்ட, ஏன்னா அவங்க பின்னால யாருமே இருக்க மாட்டாங்கனால அதெல்லாம் குர்ஆன் சொல்லிக்கிறது. ஆனா இவங்க அவிழ்த்து விடுகிற எல்லா கொள்கைகளும் அன்றைக்கு இப்னு தைமியா சொன்னதும் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் சொன்னதுதான் அப்படிங்கிறத நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கின்ற போது அந்த சிறுமி என்ன சொன்னாங்க? எங்களிடம் ஒரு நபி இருக்கிறார், நாளைக்கு என்ன நடக்கும் என்பது அந்த நபிக்கு தெரியும் அப்படின்னாங்க. ஏங்க பத்ரு யுத்தத்திலே ஷஹீதான சஹாபா பெருமக்களை புகழ்கின்ற நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்றாங்க. அப்ப இந்த வாசகத்தையும் சொல்லணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் எவ்வளவு சிறப்புகள் இருக்குதுல்ல, அதையெல்லாம் சொல்றது விட்டுவிட்டு ஏன் இந்த வார்த்தையை சொன்னாங்க? அதுக்கும் காரணம் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு என்ன நடக்கும்ங்கிறத அந்த பத்ரு யுத்தத்துல அறிவிச்சாங்க. அதனாலதான் பத்ரு யுத்தம் வரும்பொழுது சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்து போச்சு. ஏன்னா பத்ரு யுத்தம் நாளைக்கு தான் நடக்க போகுது. இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களை அழைச்சு வச்சுக்கிட்டு நாளைக்கு யுத்தம் நடக்க போது நல்லா நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் அருமை தோழர்களே, ஒரு இடத்தை காட்டுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை வச்சு சும்மா கூட இப்படி காட்டல, கை வச்சு காமிக்கிறாங்க. இந்த இடத்தில் தான் நாளைக்கு அபூ ஜஹல் கொல்லப்படுவான். ஒரு இடத்தை காமிக்கிறாங்க. இன்னொரு இடத்தை காமிக்கிறாங்க. நாளைக்கு உத்துபா இந்த இடத்தில் தான் கொல்லப்படுவான், ஷைபா இந்த இடத்தில் தான் கொல்லப்படுவான். இப்படி இடத்தை சுத்தி காட்டுறாங்க, விரல வைக்கிறாங்க, கையை வச்சு காமிக்கிறாங்க. அடுத்த நாள் யுத்தம் நடைபெறுதுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி யார யாருடைய பேரை சொன்னாங்களோ, எந்தெந்த இடத்தை சுட்டி காட்டினாங்களோ அந்தந்த இடங்களில் அவரவர்கள் கொல்லப்பட்டு கிடந்தார்கள். புகாரிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீசுங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு என்ன நடக்கும்ங்கிறத என்னைக்கே சொல்றாங்க. எங்க நடந்துச்சு? பத்ர் யுத்தத்துலதான். பத்ர் யுத்தம் சம்பந்தமாக படிக்கின்ற போது இந்த செய்தியை தான் அந்த சிறுமிகள் சொல்லுகிறார்களே தவிர இல்லாத ஒண்ணு சொல்ல கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு புகழ்கிறீர்களோ அவங்கள புகழுங்க, என்ன விட்டுருங்கன்னு சொன்னாங்களே தவிர இது சொன்னது தப்புடா சொன்னாங்க. இது சொன்னது தப்பு அப்படின்னு சொன்னா குர்ஆன் வசனத்துக்கு மாற்றமாயிரும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் உண்டுங்கிறத இறைவனே குர்ஆன்ல சொல்லி காட்டுறாங்க. குர்ஆன்ல நான் எல்லாத்தையும் ஒப்புக்கொள்றாங்க, ஒரு வசனத்தை மட்டும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவன் ஏமாட்டாங்க. அவன் இது இறைவன் குர்ஆன் சொல்லி காட்டுட்டான்ல, ஆலிமுல் கைபி ஃபலா யுத்ஹிரு அலா கைபிஹி அஹதன். மறைவான ஞானத்தை இறைவன் அறிஞ்சிருக்கிறான், அதை யாருக்கும் இறைவன் சொல்லிக் கொடுக்கிறது இல்ல. இல்லா மனிர்தல்லாம் ரசூலின், தான் விரும்புகின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர அல்லாஹ் நேரடியா சொல்றான், என்னுடைய திருத்தூதருக்கு மறைவான ஞானத்தை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த வசனத்துக்கு மாற்றமா யாரா சொல்லலாமா? குர்ஆனுடைய வசனத்தை யாரா மறுக்கலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவான ஞானம் உண்டுங்கிறத நாங்களா சொல்லிக்கிட்டு இருக்கோம், குர்ஆன்ல சொல்லிக்கிட்டு இருக்குது. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இப்படி சொல்லாதன்னு தடுப்பாங்க? குர்ஆன் இருக்கிறதை எப்படி சொல்ல வேண்டாம் தடுப்பாங்க? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னது நீங்கள் அவர்களையே புகழுங்கள் அப்படின்னு கருத்துல தான். ஓ அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறானே, வமா தத்ரி நஃப்சுன் பிஐ தமூத். எந்த ஒரு ஆத்மாவும் எங்கே மரணிக்கும் என்று அந்த ஆத்மாவுக்கு தெரியாது என்று என்ன சொல்லியிருக்கிறானே, அது சாமானியர்களால் நமக்கு சொல்லப்பட்டது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த ஆத்மாவை பற்றி சொல்வார்கள், அது எங்கே மரணிக்கும். நான் சொன்னாங்கல்ல பத்ர் யுத்தத்துல இடத்தையும் கூட சொன்னாங்க, பேரையும் சொன்னாங்க, இடத்தையும் சொல்லிவிட்டாங்க. நாளைக்கு இன்னார் இன்னாரு இங்க எங்க மரணிப்பாங்க சொன்னாங்களா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? அந்த இறைவன் சொன்னது சாமானியர் நமக்கு, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்ல. அதே போல இறைவன் சொல்லி இருக்கிறானே, கொமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு என்ன நடக்கும் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது, சாமானியர்கள் நமக்கு சொல்லப்பட்டது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்ல. நாளைக்கு என்ன நடக்குங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறாங்கல்ல. ஹைபர் யுத்தம் நாளைக்கு தான் நடக்க போகுது. இன்னைக்கு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளைக்கு ஒரு தோழருடைய கையில நான் கொடியை கொடுப்பேன், அந்த தோழரை இறைவன் விரும்புகிறான், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புகிறார்கள், இந்த தோழரும் அந்த இருவரையும் நேசிக்கிறார்கள் அப்படிலாம் சொல்லிட்டு அந்த மூலம் நாளைக்கு வெற்றியும் கிடைக்கும் சொல்லிட்டாங்கல்ல. அடுத்த நாள் யுத்தம் நடக்குது. அலி ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு தான் கொடியை கொடுத்தாங்க, வெற்றி கிடைத்தது அல்லவா? புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நாளைக்கு என்ன நடக்குங்கிறத இன்னைக்கு சொன்னாங்களா இல்லையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? இப்ப மறைவான ஞானம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உண்டு.